Sivaganga மாவட்டம் திருப்புவனம் தாலுகாவில் இந்தியா கூட்டணி செயல் வீரர்கள் கூட்டத்தில் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் கார்த்தி சிதம்பரம் பேசினார்.
கழகத்தினுடைய தலைவர், தமிழ்நாட்டினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த காங்கிரசினுடைய கூட்டணி தான் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்று நம்ம ஆளுங்கட்சியாக வந்து மூன்று ஆண்டுகளை தொடப்போகின்றோம். ஏறத்தாழ பல திட்டங்களை அறிவித்து தாய்மார்களுக்காகவே பல அற்புதமான திட்டங்கள் எல்லாம் கொடுத்த ஒரு தலைவர் நாம் எடுத்து சொல்லி வாக்குகளை கேட்டாலே நம்முடைய வெற்றி வேட்பாளர் மூணு லட்சம் வாக்குகள் வித்தியாசம் வெற்றி பெறுவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கின்றது. எதிர்த்து நிற்கக்கூடிய வேட்பாளர்களை பற்றி நான் கவலைப்பட திமுக வந்து சேர்ந்துருவாரு. அந்த நிலைமைக்கு அவர் ஆளாக்கிட்டாங்க. ஆகவே வேட்பாளர்களை பற்றி நமக்கு சிறந்த ஒரு முன்னாள் நிதியமைச்சர், முன்னாள் உள்துறை அமைச்சர் ஐயா ப சிதம்பரம் அவருடைய புதல்வர் கிடைத்துள்ளார். நமக்கு இந்த தொகுதியில் இருந்து இன்னும் பல திட்டங்களை கொண்டு வருவார். அவமானித்து நாம் அவரை வெற்றி பெற வைக்க வேண்டும். வெற்றி பெற்ற பிறகு அவர் ஏற்கனவே வாக்குறுதி கொடுத்து விட்டார். கடந்த காலங்களை போல் இருக்காது, இனி வரக்கூடிய காலங்களில் நான் உங்களோடு ஒருவனாக இருந்து நான் பணியாற்றுவேன் என்று கூறுகிறார். அதையெல்லாம் நாம் மனதில் வைத்து அவரை அமோகமாக வெற்றி பெற வைப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.